ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ரெண்டு அன்சீனில் இருக்கிறத டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து எபிசோட் ரிவ்யூக்குள்ளே போவோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி சரியான ஒரு எபிசோட் அப்படிங்கிறது தான் ஃப்ரீ டாஸ்க் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பட் அன்சீனில் நிறைய விஷயங்கள் நடந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கள்ளிப்பால் இஷ்யூ, அது வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டுச்சு. அதை ரவீனா வந்து தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி நிக்சன் கிட்ட வந்து கிளாரிட்டி கொடுக்குறாங்க. ஓகே, அப்போ அர்ச்சனா கிட்ட சொல்லலையா அப்படின்ற மாதிரி நிக்சன் கேட்குறாரு. ஆமாம் சொல்லவில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதை கிளாரிட்டி வந்து கொடுக்குறாங்க. அதை கிளாரிட்டி கொடுத்தாலும் நம்ம ரவீனா வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. சரி ஓகே, அதெல்லாம் ஓகே, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ சொல்கிற நானும் உன்னை வந்து கேவலமாக சொல்லியிருக்கேன், நீ என்னை கேவலமாக சொல்லியிருக்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து டேக் கேர் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அது வெளியே இருந்து பார்க்குறப்ப தப்பாக வந்து பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு என்ன புரியலன்னா, கள்ளிப்பால் அப்படிங்கிறது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு வார்த்தை தான். அது ரவீனாவை சொன்னால் என்ன, அர்ச்சனாவை சொன்னால் என்ன, ரெண்டும் ஒன்று தானே. ஸோ அதுவே புரியாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்டு வந்து பேசிக்கிட்டு இருந்தான், நிக்சன் ஃப்ரெண்டு. அதை பார்க்கும்பொழுது கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருந்தது. அது வந்து எடிட் பண்ணிட்டாங்க, ஒன்னொரு எபிசோடில் இல்லை. ஆக்சுவலாக அர்ச்சனா பற்றி அது சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறது இப்போ வந்து ஊர்ஜிதமாயிடுச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அது ஒரு பாயிண்ட் அன்சீனில். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ஆண்டனி இருக்கார்ல, அவர் கூல் சுரேஷ் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. என்னுடைய உடன்பிறவா தம்பி அப்படின்னு கொடுத்துருந்தாரு. ஸோ உடன்பிறவா அண்ணனுக்கு என்னுடைய நன்றிகள், நல்லா இருங்க அப்படின்ற மாதிரி வந்து போட்டு அவருக்காக ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. அதுலேயும் வந்து ஒரு திருக்குறளையும் வந்து ஆட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வந்து பழியோடு இல்லாமல் அவன் வாழ்கிறதுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அதைத்தான் நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கேன். பட் என்னை வந்து நீங்கள் அப்படி இது பண்ணிட்டீங்க, புகழ் கூட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பழி இருந்துச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சரி ஓகே நான் வந்து உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாத்தையும் பிரதீப் வந்து மன்னிச்சிட்டாரு அப்படின்னா அப்புறம் என்ன பண்ணுறது? ஆக மொத்தம் நவம்பர் 4ஆம் தேதி திருப்பியும் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கர இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு எபிசோடுங்க. நிஜமாவே இன்றைக்கி போய் நான் பார்த்தேன். பார்த்துட்டு உடனே எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகி போச்சு. நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அந்த ரெட் கார்டு கொடுக்குறதுக்கு முன்னாடி தான் நிக்சன்ட்ட பேசிகிட்டு இருப்பார். ஏன்னா அவர் பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டு நீ உட்காந்துட்டு இருக்க அப்படிம்பார். அப்போ தான் வந்து கூடுவாங்க, உள்ளே கூப்பிட்டோன்னே அப்படியே கும்பிட்டு போடுவான். கும்பிட்டு போட்டு ரெட் கார்டு எடுத்துகிட்டு போனோடனே அன்றைக்கி மைண்டே போயிடுச்சுங்க. ச்சே, என்னடா இவன் கண்டதெல்லாம் பேசிட்டு எல்லோ கார்டு வாங்கிட்டு உள்ளே இருக்கான் நிக்சனு, இவன் எதுக்குடா போனான் அப்படின்ற மாதிரி. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி வந்தார்ல நம்ம சாஜி, அவரே சொல்லியிருக்காரு இந்த மாதிரி பிரதீப் வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு டெடிக்கேஷன் உள்ள ஒரு ஃபெல்லோ. விசித்ரா கூட பேசிகிட்டு இருக்கும் பொழுது, நீ என்னடா பண்ண போகிற 50 லட்சம் எடுத்து அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நான் வந்து ஜி ஸ்கொயர் ஃப்ளாட் வாங்க 40 லட்சத்துக்கு வந்து நான் வீடு கட்ட போகிறேன், அப்புறம் வந்து நான் சேவிங்ஸ் பண்ணிடுவேன், ஒரு 10 வருஷத்துக்கு என்ன கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன ஒரு ட்ரீமை வந்து கெடுத்து விட்டாங்க இவங்க. அதுதான் எனக்கு ரொம்ப இப்போ வருத்தமாக இருக்குது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் பாஸ்ங்கிறது ஒரு ட்ரீமு, அதை போய் ஜெயிக்கணுங்கிறது ஒரு ட்ரீமு. அதை விட்டுட்டு ஒரு உமன் சேஃப்டின்னு சொல்லிட்டு ஒரு பொய் புகார்னால அவனை தூக்கி வெளியே போட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப பாழாக்கிட்டாங்க இந்த கேம் அப்படிங்கிறது தான். இப்போ யார் ஜெயித்தாலும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் வின்னர் வந்து பிரதீப் ஆண்டனி தான். 30 நாளில் அவனை மாதிரி ஒருத்தன் வந்து எவனும் வந்து டிஆர்பியோ இல்லை வியூஸோ வந்து எடுத்தது கிடையாது. நான் ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு பிரதீப் இருந்த அந்த மாதங்கள் இருக்குல்ல, நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து அவர் அந்த 3 வாரம் அவரை வச்சே கண்டென்ட் பண்ணாங்களா, அதில் இருந்ததான் எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் யாருனீங்களோ அதில் தான் ரொம்ப ஜாஸ்தி. அதுக்கடுத்து அவர் வெளியே போனதுலேருந்து வந்து எனக்கும் டல்லு, இந்த சீசனும் டல்லு. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பிரதீப் தான் உண்மையிலேயே Bigg Boss season 7 title winner என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து தான் எவன் வந்தாலும் சரி, நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் புள்ளி கேங்லேருந்து எவனும் தொடக்கூடாது டைட்டில் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு குறிக்கோளுங்க. சரியா? இவனுங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா மாயாவுக்கு தான் டைட்டில் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் சிந்தனைகள் வந்து நமக்கு வந்து வருது. ஸோ அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? அடுத்து இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா மணியும் விஷ்ணுவும் வந்து பேசுகிறாங்க. உன் கேமை நீ ஆடுறா மாமா, நீ எதுக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்கேன்னொடனே நீ பேசி வேணால் தீர்த்துரு அப்படின்றான். இதில் வந்து நீ உன் கேம் வந்து பாதிக்கப்படும், நீ ஒழுங்காக ரவீனாட்ட போய் பேசி என்னன்னு சொல்லி பேசுற அப்படின்றான். இல்லைடா எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது, அவங்க ஆன்ட்டி வந்து ஓவராக பேசிட்டாங்கடா இந்த மாதிரி மணி சொல்கிறான். சரி விட்றா பார்த்துக்கோ, அது வந்து உன் கேம் அஃபெக்ட் ஆகாம பார்த்துக்கோ, அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ நீ வெளியே போனாலும் அதே தான், கரெக்டாக? நீ இப்போ யோசிச்சாலும் அதே தான், வெளியே போனாலும் அதே தான். ஸோ நீ விட்டு வெளியே போய் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி வந்து மணி நல்ல ஒரு அட்வைஸ் வந்து விஷ்ணு வந்து மணி கொடுத்தான், நல்லா இருந்துச்சு. அடுத்த மாயா பூர்ணிமா விக்ரமை பற்றி, இவனுக்கெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி கேம் ஆடிட்டு கப்பு எதுக்கு இவன் இந்த வாரம் வெளியே போனால் போய் தொலையிட்டோம், எனக்கு தேவையே கிடையாது இவன்லாம். அவங்க அக்கா வந்து என் தங்கச்சி வந்து பேசினா ரொம்ப கஷ்டமாக இருந்தது, மூஞ்சி கொடுத்து கூட பேசலை என்கிட்ட. நானும் அப்படியே பார்த்தேன், ஓகே ஏதோ பண்ணிட்டாங்க போல அப்படின்ற மாதிரி. ஏன் இப்படிலாம் வந்து வெளியே இருந்து வர்றவங்க இப்படி சொல்கிறீங்க? என் அக்கா மாதிரி இருங்க, என் அக்கா எவ்வளோ சூப்பராக வந்து பண்ணாங்க, எங்கள் அக்கா மாதிரி நீங்கள் ஏன் இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவையும் அவங்க அக்காவையும் அவங்க அம்மாவையும் புகழ்ந்து பேசி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே எப்பா இந்த வாரம் வெளியே போனால் என்ன பண்ணுவேன், அவன் போய் தொலையிட்டு, நான்லாம் கட்டி கூட பிடிக்க மாட்டேன் போய், அவன்லாம் ஒரு மனுஷனா, எப்படி யோசிக்க தெரியாதவன் எல்லாம் சொல்கிறாங்கன்றதுக்காக உடனே வந்து என்ன வந்து இது பண்ணுமா அவன்? கொஞ்சம் யோசிக்க வேணாம், யோசிச்சா நான் வந்து பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு மன்னிப்பு கேட்க வேணாம் என்கிட்ட வந்து, இல்லை என்கிட்ட சால்வ் பண்ண வேணாம் அவன், அதை விட்டுக்கிட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமான கேள்வி கணைகள்லாம் வந்து கேட்குறாங்க. உடனே அதை பார்த்து நம்ம பூர்ணிமா சரி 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 கரெக்டு கரெக்டு மிரட்டு மிரட்டு அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்க்க முடியுது. அடுத்து ரவீனா மணி, ஐயோ இவங்க வந்து ஆன்டி ஆன்டின்றான். இந்த ஆன்டி ஓவராக பண்ணிட்டாங்க, உங்கள் அம்மா கூட வர மாட்டாங்கன்னே, உங்கள் அம்மா வந்தால் டபுள் மடங்கு பண்ணியிருப்பாங்க, 2 டைம்ஸ் அப்படின்றாங்க ரவீனா. ஐயோ 2 டைம்ஸா, அப்போ இந்த ஆன்ட்டியே போதும், ஆன்ட்டி போதும் ஆன்ட்டி, அந்த ஆன்ட்டி வேணாம் அப்படின்ட்டான். மோதிரத்தை நான் கழட்டி விட்டேன், எனக்கு தெரியும் எனக்கு இந்த மோதிரம் ஏதாவது பிரச்சனை ஆகணும், அதனால தான் நான் அவன்கிட்ட கழட்டி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த மோதிரத்தையும் வந்து கழட்டி கொடுத்துட்டேன். அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து விளங்குச்சுரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து வந்து விஜய் வர்மாவுடைய அண்ணன் உள்ள வராப்புல வந்துட்டு எல்லாம் சூப்பராக இருக்கீங்க, இந்த 2 வாரம் எப்படி இருக்குது பிக் பாஸ் சூப்பராக போய் அப்படின்றாரு. நிக்சன் ஃப்ரெண்டு வரான், விஜய் வர்மா வந்து புகழ்றான், வந்து எவ்வளோ பெரிய ஆள், 5 ஸ்டார் இருக்குது, விக்ரமுக்கு வந்து அவர் விட்டு கொடுத்தது சூப்பராக இருந்தது, அவர் வந்து இங்கே வந்து சமைக்கிறது 2வது இன்னிங்ஸ் அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்குது, செமையாக பண்ணுறாரு அப்படின்றாரு. அப்புறம் வந்து மாயா பூர்ணிமாவை கேங்குன்னு சொல்லி கலாய்க்கிறாரு. அப்புறம் விச்சு மம்மி ரொம்ப கவலையாக இருக்காங்க, என்னடா இது அப்படின்ட்டு. அடுத்த என்ட்ரி வருமா? கண்டிப்பாக வரும். வெயிட்டிங்லேயே வெளியேறுது, கமான் கமான் மதியானத்துலேருந்து உட்காந்துட்டு இருந்தேன் நான். ஸோ ஃப்ரீ ஸ்டார்ஸ் கலப்பறை அதை கொடுத்துட்டு இருந்தாங்க. விஷ்ணு வந்து போடுறது, பூர்ணிமா மூஞ்சில் போடுறது, விக்ரம் வந்து அலங்கோலமாக்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துச்சு. அப்புறம் விச்சுவோடைய ஹஸ்பண்ட் உள்ள என்ட்ரி ஆகிறாரு. வந்தோடனே நம்ம பிக் பாஸ் வந்து ப்ராங்க் பண்ணுறாரு. ப்ராங்க் பண்ணி லட்டு குட்டு உள்ளே கூப்பிட்டு கேமரா பாருங்க அப்படின்ட்டார். ப்ராங்க் அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் என்னடா மீசை வளர்ந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சுலாம் பேசிட்டு நாமினேஷன் முன்னாடி கிரிட்டிசிசம்லாம் பண்ணக்கூடாதா தம்பி அப்படின்னா. அப்புறம் சாஜியை வந்து ஸ்மால் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கலாய்க்குது. நாமினேஷன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டு நாமினேஷன் ஆயிடுவாங்களா, அதை பற்றி பசங்க சொல்கிறானுங்க. ஸ்மால் பாஸ் வந்து ப்ராங்க் பண்ணி லவ் பண்ணுறீங்களான்னு கேட்டு I love you big boss small பாஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுங்கன்னு சொல்லி சாஜியை சொல்ல, சாஜியும் விசித்ராவும் கிஸ் அடிக்க வேறு லெவலில் போச்சு அப்படிங்கிறது தான். அப்புறம் விடைபெற்றார்கள் எல்லாருமே. பட் வன்மம் அப்படிங்கிறது கக்கவே இல்லைங்க. நீங்கள் இப்படி விளாட்றீங்க, அப்படி விளாட்றீங்க, அப்படி விளாட்றீங்க, எல்லாரும் சமநிலை விளாட்றீங்க, அவ்வளோதான். அந்த பாயிண்டோட மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டார். வெரி டிக்னிஃபைடு மேன், அதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டணும் அப்படிங்கிறது தான். அப்புறம் ஜி ஸ்கொயரு, நிலாச்சோறு, மணி, ரவீனா திருப்பி அதே புலம்பல், ஆன்டி ஆன்டி ஆன்டி, இந்தமாரி நம்ம கேம் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டான். சரி ஓகேன்டா மணி, வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டான். சரி அடுத்து விஷ்ணு மணி மாயா பற்றி, நான் என் கேம் ஆடுறேன், அவள் ரொம்ப கேவலமான கேம் ஆடுறான், நீ ஜாக்கிரதையா இரு மணி அப்படின்றான். அது எனக்கு நல்லாவே தெரியும்டா, என்ன இன்னைக்கு ட்ரிகர் பண்ணா, விக்ரமன் ட்ரிகர் பண்ணா, எல்லாத்தையும் நான் அமைதியாக இருந்துட்டேன், அதே மாதிரி நீயும் வந்து அமைதியாக இருந்துரு அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து ஐடியா கொடுக்குறான் மணிக்கு. இதோட அந்த எபிசோடு முடிஞ்சிருச்சுங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.